அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற குறள் எண் 139, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். ஒழுக்கம் உடையவர்களுக்கு பொருந்தாதது ஒன்று இருக்கின்றது. அது எது பொருந்தாது என்றால், தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லுகின்ற குற்றம் அவர்களிடம் கிடையாது. எப்படி பொருந்தும் அவர்களுக்கு? அவர்கள்தான் ஒழுக்கத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார்களே. ஒழுங்கான செயல்பாடுகளை கொண்டிருக்கின்ற போது அவர்களிடம் தவறியும் தீய சொற்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. உள்ளே இருந்தால்தானே வெளியே வர முடியும். உள்ளத்து உள்ளது கவிதை என்பார். உள்ளத்திலே இருப்பதுதான் வெளியிலே வரும், வார்த்தைகளிலே வரும். உள்ளம் தூய்மையாக இருக்கின்ற போது, செயல்பாடுகள் தூய்மையாக இருக்கின்ற போது, அதை உணர்ந்து விழிப்பு நிலையிலே நம்முடைய செயல்களை செய்கின்ற போது எப்படி வார்த்தையிலே தீய சொற்கள் வரும்? வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் தான் சொல்கின்றார், ஆணித்தரமாக சொல்கின்றார், தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லுகின்ற குற்றமானது ஒழுக்கம் உடையவர்களிடம் இருக்காது. அது அவர்களுக்கு பொருந்தாதது ஒன்று. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த ஒழுக்கம் உடையவர்கள் யார் என்று கேட்டால், அவர்கள் எப்பொழுதும் தன்னையும் தன்னுடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய உடல் தூய்மை மட்டுமல்ல, அவர்களுடைய மனமும் தூய்மையுடையதாக இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகளும் செம்மை உடையதாக இருக்கும். மாசற்ற மனமும் இனிமையான பேச்சும் பயனுடைய பேச்சுக்களும் அவர்களிடம் நிறைந்திருக்கும். மற்றவர்களுக்கு தீமை தருகின்ற எந்த செயலையும் எந்த சொல்லையும் அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள்.
ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல்.
மீண்டும் அடுத்த குறளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.